இல்ல, நீ ஸ்மால் பாய்லாம் இல்ல, வெரி டேஞ்சர் பாய்.
எனக்கு தான் ஏதோ சவுண்டு கேட்குது. எங்க இருக்க வானரங்களும் வந்து இங்க உட்காந்துட்டு கேம் ஆடிட்டு இருக்கீங்க. கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு.
ஆமா, எல்லாரும் கீழே உட்காந்து கேம் ஆடுறோம்.
அது என்ன கேம்? பப்ஜி. சவுண்டு எங்களை விட அதுதான் கேட்குது. ஆ, நீ பார்த்த வாயை கிளற வைக்காத, மரியாதையா போயிடு. நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன்.
ஏன் ஆமான்னு சொல்லிட்டு போயேன், என்ன இப்போ?
Thanks Ram.
சண்டை போடாத, ஆமா சொல்லு.
தெரியுமே.
நான் உங்கள் லைவ்ல
ஏன் பீட்டர்?
அன்னைக்கு யாரோ ஏதோ பேட் கமெண்ட் பண்ணதுக்கு போயிட்டு
ஓ, அப்ப அவங்க பேசுனது தப்பு இல்ல, நான் கமெண்ட் போட்ட தப்பு இல்ல, நான் பேச தப்புன்னு சொல்றீங்களா?
அவங்க அவ்வளோ பேட் கமெண்ட் பண்றாங்க, அதை நம்ம சொன்னாக்கா அது தப்பா சொல்லுங்க.
ஒரு அளவே இல்லாம கமெண்ட் பண்ணா அப்புறம்.
ஜேபிமா லைவ் போட மாட்டீங்களா? நீங்க லைவ் போடுறீங்களா இல்லையா?
ஹாய் லோகேஷ் குமார், வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க.
ஜேபிமா
Thank you so much Ram. வாங்க ஐசி சிஸ்டர், இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் ஐசி சிஸ்டரையும் காணோன்னு. ராம், ஐசி சிஸ்டரும் வந்தாச்சு, ஒரு ஹாய் போட்டுரு. சிஸ்டர் ஹாய் போட்டிருக்க எல்லாருக்கும் welcome. Manivannan hi. கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அப்படியே அதான் நான் கால் பண்ணேன் உங்களுக்கு.
ஜேபிமா லைவ் லைவ் போடுறீங்களா இல்லையாம்மா?
ஆனால் நான் அஹ், ஒரு மெசேஜ் பண்ணிட்டு அப்புறமா இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஒரு ஒரு சேட் பண்ணியிருக்கணும்ல கால் பண்ணுறேன்னு சொல்லி. மது மதுரையிலேருந்து எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய் சிஸ்டர்
டாடி ஹாய் சொல்லியிருக்காங்க ஐஷு சிஸ்டர் உனக்கு.
சொல்லிட்டேன் hi.
Hi bro. Hi கி என்னது ஃபோட்டோகிராஃபியா? கச்சா ஃபோட்டோகிராஃபியா? கரெக்டாக சொல்லிட்டேனாப்பா?
ஜேபிமா இருக்கியா?
சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? குட்டீஸ்லாம் தூங்கிட்டாங்களா? எப்படி போச்சு? ஐசு சிஸ்டர், நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் யூடியூப் இல்லை ஃபேஸ்புக் லிங்க் போட்டிருக்கீங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணிட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போங்க.
ஜேபிமா இருக்கியாம்மா? டைம் ஆச்சு போகுது.
No no. ஓ ஜேபியா?
ம்.
ஜேபி இருக்கீங்களா? போயிட்டீங்களாடா? நான் ஜேபின்னு நினைக்கல.
நானும் எனக்கு டவுட்டாக தான் இருந்தது ஜேபி.
நோ. Okay okay. இல்ல பேபி, லிங்க் பண்றதால தான் வந்து ஃபாலோவர்ஸ்லாம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்களா? அதனால கேட்டேன். சரி கேஸ் ஆயிடு பெற்றுக்கோங்க.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
நம்ம தான் லேட்டா சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிட்டுருப்பாங்க.
ராம் சார் சாப்பிட்டீங்களா?
Okay okay. ஆமா, இந்த லிங்க் பண்றதால தான் ப்ராப்ளமே. பாப்போம், இன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். கடுப்பா இருக்கு அதை நினைச்சா. அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன், வேதனையா இருக்குன்ற மாதிரி. தோசை சாப்பிட்டானா ராம்? ஏன் இன்னைக்கு பிரியா வரல, சீதா வரல, சரண் வரல, எஸ்எஸ் வரல? சோ மெனி பீப்புள் ரெகுலரா வர்றவங்களே வரல. எங்க போனீங்க?
பிரியா இது சீதா வராததுக்கு காரணம் ராம் மட்டும்தான்.
ஆமாங்க, நான் நர்ஸ் தான் ராங். ராமமூர்த்தி எஸ்.
ராம் தான் காரணம் சீதா வராததுக்கு.
உங்களையும் கேக்குறாங்க இஷு அண்ட் ஜேபி. ஜேபி போயிட்டு இருப்பாங்க. உங்களை தான் கேக்குறாங்க ராம். என்ன ராம், நீ அவங்கள தானே கேட்ட?
ஏன் யார் சாமி நீங்கெல்லாம்?
செய் வலிக்குது ரெண்டு கட்டிக்கிறது.